Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிரடியாக ஆதியை பார்த்தனால அவங்க வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதை கேட்டு மித்ராவும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து கார் சாவியை வாங்கிட்டு வந்து நான் போய் வந்து அழைச்சிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்துக்கு காரில் எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. கிளம்பி வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் இங்கே காரில் வந்து ஆதிக்கிட்ட வந்து ஜோசியர் சொன்னது எல்லாத்தையும் ஒரு செகண்ட் வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, நமக்கு வந்து ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக வந்து சேர்ந்து வாழ்ந்த மாதிரி வந்து ஜாதகம் காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கிட்ட வந்து சும்மா வந்து மேம்போக்காக வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சிட்டேன். ஆனால் எனக்காக வந்து துடிக்கிறது இதயம் வந்து இங்கே 4-5 பேர் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விஷயத்த சொன்னதை யோசனை பண்ணிக்கிட்டே வந்து கார் ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆதி. அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து மறந்ததுனால வந்து வேறு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ கூட கிளம்புறப்ப வந்து சொன்னாங்களே, என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவங்களை சந்திக்க போகிறோன்னு வேற சொல்லியிருக்காங்க, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி வந்து சந்தோஷத்தோட கார் ஓட்டிகிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வாசலில் வந்து ஆதியோட பையன் வந்து சந்தோஷமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே ஓடி பிடிச்சி. அந்த சமயத்தில் ஆதி வந்து சரி நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் வந்து சும்மா வந்து பொம்மையை மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து வேகமாக வந்து பொறுமையாக காரை திறக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்னோடய அங்கிள் வந்துட்டாங்க, சரி நான் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக இந்த பக்கம் கதவை திறக்கிறாங்க. ஆதி பையன் வந்து ஓடி வந்து பார்த்தா அதை ஆதியை வந்து முகத்தில் வந்து இது முகமூடி போட்டிருக்கனால டக்குன்னு பார்த்தா அதை பார்த்தோன்னே வந்து அப்படியே அசந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோன்னே வந்து ஆதி வந்து டக்குன்னு முகத்தை அந்த போட்டிருந்ததை வந்து கைட்டி போட்டுட்டு, டே தம்பி எந்திரிப்பா எந்திரிப்பா என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதிக்கு வந்து மனசு வந்து சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, என்னடா இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்றா, எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கையில் தூக்கிட்டு வேக வேகமாக ஓடி வந்து இந்த பக்கம் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் சும்மா விளையாட்டுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து முகத்தை மூடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தேன், அதை பார்த்துட்டு வந்து நம்ம வந்து அப்படியே அசந்து தூங்கிட்டான் அப்படின்னு. என்ன சார் இவங்கெல்லாம் சின்ன பசங்க, யார்கிட்ட வந்து எப்படி விளையாடணுங்கிறது கூட அவங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நான் வந்து ஏதோ வந்து முகத்தை மூடிக்கிட்டு சின்ன பையனுக்கு வந்து அன்பளிப்பு கொடுக்குற மாதிரி வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தேன், ஆனால் அது இப்படி ஆகிப்போச்சு நான் எனக்கு அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை முதல்ல வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லணும், ஏற்கனவே வந்து அவனுக்கு அப்பா வேற கிடையாது, எங்கே போயிருக்காங்கன்னு வேற தெரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, அடடா இப்படி வந்து அவசரப்பட்டுட்டோமோன்னு ஆதி வந்து அப்படியே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக பாரதிக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு என் பையனுக்கு, நான் உடனே ஆதிக்கு என்ன ஆச்சு, நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பைக் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. வந்தப்போ ஆதி வந்து அங்கே இருந்தால் வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு கரெக்டாக இந்த பக்கம் வந்து கார் கிட்டக்க வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாரதி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க, இந்த பக்கம் ஏதோ ஒரு சும்மா விளையாட்டுத்தனமாக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாப்புல அப்படின்னப்ப, யார் எங்கே இருக்கா, ஒரு பசங்கக்கிட்ட எப்படி வந்து பேசணுங்கிறது கொஞ்சம் கூடவா தெரியல, அவர் ஏதோ வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவர், அதனால் அவருக்கு வந்து சரியாக தெரியலை, அதெல்லாம் வந்து அங்கே சகஜமான விஷயம், சும்மா வந்து கண்ணாமூச்சி விளாட்ற மாதிரி வந்து விளாண்டுப்பாங்க பயமுறுத்திக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கப்புறமும் நான் அவரை வந்து நேரில் பார்த்து இனிமேல் இப்படிலாம் வந்து யார்கிட்டையும் செய்யக்கூடாதுன்னு அவரை வந்து நான் உண்டு இல்லைன்னு கேள்வி கேட்காம விட மாட்டேன், அவர் எங்கே இருக்கார் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக பாரதி கேட்டோன்னே, மேடம் சொல்கிறத கேளுங்க, பிரச்சனையை வந்து நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க, இதை வந்து விட்டுருங்க அப்படின்றப்ப, அவர் யார் என்னங்கிறத இந்த மாதிரி விஷயத்தை பண்ணவரை நான் நேரில் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் வாடா ஆதி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து நல்லா தெம்பாக ஆனதுக்கப்புறமா தண்ணி கொடுத்துட்டு அப்படியே கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து டக்குன்னு முகத்தை மூடிக்கிட்டு அப்படியே அமைதியாக வந்து இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சார் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து பொறுப்பே கிடையாதா, எத்தனை இவ்வளோ வருஷமாக படிச்சிருப்பீங்கல்ல, யாருக்கிட்ட எப்படி விளாடணும் என்ன ஏதுன்னு கூட தெரியலனா அப்புறம் என்ன நீங்கள் வந்து பெரிய கம்பெனிக்கெலாம் வந்து முதலாளியாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கேட்டோன்னே, இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, நான் வந்து வேறு ஏதோ நினச்சி செஞ்சேன், ஆனால் கடைசியில் என் சொந்தக்கார பொண்ணு வருவான்னு பார்த்தா கடைசியில் உங்கள் பையன் வந்துட்டான் அப்படிங்கிற, மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது வந்து தப்பு தான், நான் வந்து எதுவுமே வேணும்ன்ட்டு செய்யலை, இப்படிலாம் நடக்கும்னு நானும் வந்து எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, முதல்ல இந்த பக்கம் திரும்பி அந்த பக்கம் திரும்பி பேசுகிறத நிப்பாட்டிட்டு முகத்தை வந்து ஏன் நேருக்கு நேர் வந்து என்னை பார்க்குறதுக்கு பயமாக இருக்கா, அப்படி இருக்கும்போது அப்படின்னா நீங்கள் செஞ்சது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட வைக்கும் அப்படிங்கிற யாருங்கிறத நான் பார்த்தே ஆகணும், முகத்தை எடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு ஆதி வந்து அந்த முகத்தில் மாட்டியிருக்கிறத வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து என்னடா இது, ஆதி இங்கே வந்திருக்காப்புல, அப்போ தன்னோட பையன் இவன் தானே தெரிஞ்சு போச்சா, என்னை பற்றின விஷயம் எல்லாம் தெரிஞ்சு தான் இங்கே வந்திருக்காரா மறுபடியும் இங்கே ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரே வந்து யோசனையோடு போயிட்டுருக்கு. இந்த பக்கம் இப்போ எப்படி நான் இவர்கிட்ட வந்து இவர் பையன் வந்து என்கிட்டேருந்து ஆதியை நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பாரதிக்குள்ளே வந்து கேள்வி மேலே கேள்வியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் இவ்வளோ நேரம் கேள்வி கேட்டது அந்த பாரதி வந்து ஆதியை பார்த்தனால அப்படியே வந்து என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து அசையாமல் அப்படியே அந்த இடத்துல நின்ன இடத்துல நின்றுட்டு இருக்கப்ப இந்த பக்கம் ஆதி தான் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி, இங்கே பாருங்கள், எனக்கு புரியுது உங்கள் நிலமை, நீங்கள் வந்து உங்கள் புருஷன் இல்லாமல் கஷ்டப்பட்டு நீங்கள் உங்கள் பையனை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியுது, நான் வந்து வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, ஏதோ சூழ்நிலை அந்த மாதிரி வந்து இப்படி ஒரு நிலமையில நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிற மாதிரி ஆயிடுச்சு, இங்கே பாருங்கள், இதை பற்றி பெருசாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கிளம்பலான்னு போகிறப்ப, ஆமாம் நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு பாரதி வந்து கேட்டோன்னே, இல்லை தெரியுதே, தெரியாமல் என்ன இது, அதான் என் முன்னாடி நிற்கிறீங்களே, இந்த பையன் ஆதி, அவனுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் இருக்குல்ல, என் ஆதியோட அம்மா தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதோட முடியுது பரபரப்பாக.